புனர்பூசம் சுவாதி அவிட்டம் kanni ராசி கன்னி லக்னம், ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி லக்னத்தோடு லக்னாதிபதியோடு சம்மந்தப்படக்கூடிய நபர்கள் அண்ட் லக்னத்திலே புதன் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தான். அஷ்ட கர்மங்களுக்கும் நம்ம வாழ்வியல் பரிகாரங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்னையோட பதிவில் நம்ம சனியினுடைய கர்ம பதிவை பற்றி பார்க்க போகிறோம். மற்ற எல்லா பதிவுகளுக்கும் ஏற்கனவே நம்ம வந்து வாழ்வியல் பரிகாரங்களை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகள்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், தாராளமாக போய் பாருங்கள். அஷ்ட கர்மங்களுக்கும் வாழ்வியல் பரிகாரங்களை நம்ம அப்லோட் பண்ணுறோம் இந்த பதிவோடு சேர்த்து. ஸோ இன்னையோட பதிவில் நம்ம சனியினுடைய கர்மாவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வழக்கம் போல் வந்து நம்ம எதை பண்ணால் நம்ம வாழ்க்கை மாறுமோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. லைஃப்பில் நம்ம தவறுகளை நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ எதை செய்யக்கூடாது அப்படின்றதுல நமக்கு அதீத கவனம் அப்படின்றது இருக்கணும், அதீத புரிதல் இருக்கணும். முதல்ல எதை செய்யக்கூடாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதை முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் வாழ்வியல் பரிகாரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள், சனியினுடைய கர்மா அப்படின்னாலே சனினாலே அடிமை காரகன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த சனி அப்படின்னாலே வந்து கடின உழைப்பாளி அப்படின்ற ஒரு பொருள் வந்து இருக்கு. யூஸ்வலாக வந்து ஜாதகத்தில் வந்து ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இல்லை யூடியூப் வீடியோஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சனினாலே ஒரு கெட்டவர், சனி வந்து உங்களை வச்சு செய்வார், பயங்கரமாக ஒரு விஷயம் பண்ணிடுவார், உங்கள் லைஃப்பில் உங்கள் லைஃபையே தலைகீழ திருப்பி போட்டுருவார், உங்களை முட்டிக்கு முட்டி தட்டுவார் அப்படின்ற மாதிரிலாம் வீடியோஸ் இருக்கும். பட் ஆனால் ரியல் லைஃப்பில் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக வெள்ளந்தியாக ஒன்றுமே தெரியாத மாதிரி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா படு சோம்பேறியா, இந்த மாதிரி நிறைய நபர்களை நீங்கள் கடந்து வர முடியும் இந்த சனியினுடைய கர்மால மட்டும். வயசுக்கு தகுந்த மெச்சூரிட்டியும் இல்லை, வயசுக்கு தகுந்த பக்குவமும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களை இந்த சனியினுடைய கர்ம பதிவில் நீங்கள் கடந்து வரலாம். அதுலேயும் பெண்களை விட ஆண்களில் இந்த மாதிரி நீங்கள் நிறைய நபர்களை நீங்கள் வந்து கடந்து வரலாம். காரணம் என்ன அப்படின்னா, எதை எடுத்தாலும் ஈஸியாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போயிடுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதில் என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும், இதுவா இந்த விஷயம் என்னால் செய்ய முடியாது, இதுவா எனக்கு இது வராது அப்படின்னு சொல்லி ஈஸியாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போகக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள். அதே மாதிரி இவங்களை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூட் அவுட் ஆக்கிடலாம். ஒரு ஒரு ஜஸ்ட் நீங்கள் அவங்கள வந்து அவங்களோட இயலாமையை சொல்லி திட்டும்போதே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் லோ ஆகிடும், இந்த ரோஷம்ன்றது வராது. நீ சொல்லிட்டியா நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, நான் இதை செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி எந்த பஞ்ச் டைலாக்கும் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் பேசவே மாட்டாங்க.
யாராவது திட்டிட்டா கூட மனம் நொந்து அந்த இடத்துல வருத்தப்படுவாங்களே தவிர, நீ என்னை திட்டிட்டியா நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் கூட நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு வரவே மாட்டேங்குது. ஸோ ஃபஸ்ட்டு சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் நீங்கள் முதல்ல உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் ஒரு விஷயம் இருக்குது. அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் கட்டாயம் வெளியே வந்தே தீரணும். அப்படி இல்லை நான் இதில் தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் காப்பாற்றவே முடியாது. வாழ்க்கை போகிற போக்குக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நிறைய விஷயங்களை அடாப்ட் பண்ணிக்கணும், நிறைய விஷயங்களை மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்க நீங்கள் தயாராக இல்லை என்றால் வாழ்க்கை உங்களை புறந்தள்ளும். நாளைக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் காலம் கடந்து அந்த முயற்சிக்கான பலன் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. வேற யாருக்காவது போய் சேரும், இல்லைன்னா நீங்கள் அந்த பலனை அடைய முடியாத ஒரு இடத்துல இருப்பீங்க. அண்ட் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இன்னொரு தப்பு பண்ணுவாங்க லைஃப்பில். இது வந்து இந்த சுக்கிரன் கர்மாவை கொண்ட நபர்களும் இதே மாதிரியான தவறுகளை பண்ணுவாங்க. வாழ்க்கையில் அந்த நேரத்துக்கு எது சரியோ அதை செய்யாமல் தன் விருப்பத்திற்கு எது சரியோ, தன் ஆசைக்கு எது சரியோ அதை செய்யக்கூடிய பழக்கம் நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த முடிவு எடுத்தாதான் இது நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த முடிவில் நமக்கு விருப்பம் இல்லை என்றாலும், அந்த முடிவு கஷ்டமான கடினமான முடிவு என்றாலும் அதை எடுப்பதற்கு தயங்கவே கூடாது. இதுதான் என் கம்ஃபர்ட் ஜோன், அதில் போனால் என்ன ஆகுமோ தெரியாது, ஐயோ அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் போய் அப்படி கஷ்டப்படலாம் விரும்பலை, நான் சொகுசாக இருக்க தான் விரும்புகிறேன், இல்லை எனக்கு இதுவே போதும் அப்படின்ற மென்டாலிட்டி உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நீங்கள் தோக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் don't settle, never settle அப்படின்றது தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு தாரக மந்திரமாக இருக்கணும். இது போதும், இதுதான் எனக்கு அப்படின்ற அந்த ஒரு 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 வட்டம் வரையாதீங்க உங்களை சுற்றி. உங்களை நீங்களே அப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்காதீங்க. அண்டு எல்லா பதிவுகளையும் நான் சொல்லுவேன், இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் தாழ்வு மனப்பான்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை தூக்கி போடுங்க. எல்லாருமே வாழ்க்கையில் தப்பு பண்ணுவாங்க, எல்லாருக்குமே வாழ்க்கையில் அவமானங்கள் அசிங்கங்கள் அப்படின்றது வளரக்கூடிய காலகட்டத்தில், வளரும் காலகட்டத்தில் ரொம்ப இயல்பு, ரொம்ப சகஜம். யாருமே அதை ஓவர் கம் பண்ணாமல் வந்திருக்கவே முடியாது, அதை கடந்து தான் வரணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் அதில் விதிவிலக்கு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் நீங்களும் அதை கடந்து தான் வரணும். ஸோ தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது வேண்டாம். அதிலும் வாழ்க்கையில் நீங்கள் தப்பே பண்ணல, தப்பே பண்ணாமல் ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தோற்று போயிடுவீங்க. So be ready to make mistakes. என்ன தப்பு வந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம், என்னால் சரி பண்ணிக்க முடியும். அந்த தப்பை நான் வந்து என்னோட தோல்வியாக பார்க்காம நான் அதிலிருந்து ஒரு ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு நான் அடுத்து வெற்றியை நோக்கி நான் பயணப்படுவேன் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனை உங்களுக்கு கட்டாயமாக வேண்டும். அண்டு இந்த சனியினுடைய கர்மாவோட இன்னொரு மிகப்பெரிய நெகட்டிவ் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது செல்ஃப் டவுட்.
உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை அப்படின்றது வேணும். எதை எடுத்தாலும் உங்களுக்கு மே உங்க மேல உங்களுக்கே நிறைய கேள்விகள் இருக்கு அப்படின்னா அது எந்த வகையிலையும் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக கொடுக்கவே கொடுக்காது. இந்த செல்ஃப் டவுட் அப்படின்றது வேணாம். எல்லாத்துக்கும் நீங்க பொறுப்பேற்றுக்கோங்க. வெற்றியோ தோல்வியோ என்ன நடந்தாலும் சரி, அதுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்கோங்க. அது ரொம்ப நல்ல பழக்கம். பட் ஆனால் இது இது நடந்துருமா, இது இப்படி ஆயிடுமா, இது இப்படி செஞ்சிருவேனா, நிறைய அந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் தொழில் பண்ணும்போது என்கிட்ட கேட்கறது உண்டு. சார், இந்த தேதிக்கு இப்படி ஒரு தொழில் நான் ஆரம்பிக்கிறேன், இதில் நான் நல்லா வந்துடுவேனா சார், இதில் ஒரு வருஷத்துக்குள்ளே நான் பாசிட்டிவ் ஒரு ஸ்டேஜுக்கு, நான் ஒரு பிரேக் ஈவனுக்கு இல்லை ப்ராஃபிட்டை நோக்கி நான் போவேனா சார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதனோட ரிசல்ட்டை பற்றி யோசிக்கிறது, அது நல்லா வந்துடுமா அப்படின்ட்டு உங்களை நீங்களே வந்து ரொம்ப சுய பரிய பரிசோதனை பண்ணிக்கொள்வது, இந்த செல்ஃப் டவுட் அப்படின்றது ரொம்ப வேண்டாம். எஃபர்ட் மட்டும்தான் நம்ம போட முடியும். ரிசல்ட்ன்றது கடவுள் கொடுக்கறது, பிரபஞ்சம் கொடுக்கறது. இதை நான் நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் உங்களோட கடின உழைப்பை நீங்கள் போடுங்க. உங்களுக்கு பரிசு அப்படின்றது பிரபஞ்சம் கொடுக்கறது. அதை நம்ம கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, சரிங்களா? நீங்கள் சரியான வகையில் நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பரிசு கரெக்டாக தான் இருக்கும், உங்களுக்கு ரிசல்ட் கரெக்டாக தான் கிடைக்கும். அண்ட் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் செய்யக்கூடிய இன்னொரு மேஜரான மிஸ்டேக், இன்னைக்கு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் கன்சிஸ்டன்சி அப்படின்றது இருக்கிறது கிடையாது. இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணால் நாளைக்கே வேற ஏதாவது ஒரு விஷயத்துல மைண்டு டைவர்ட் ஆகுது, இல்லை செல்ஃப் டவுட்னால பாதிக்கப்படுறது, இல்லை ரிசல்ட் வரலையே, இன்னைக்கு ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக வியாபாரமே நடக்கலையே, ஒன்று ஒழுங்காக நம்ம இந்த தொழில் நடத்திடுவோமா, ஐயோ நம்ம கடை திறந்துட்டோமே, ஆனால் வியாபாரம் ஆகலையே, ஃபர்ஸ்ட் பத்து நாள் வியாபாரமே இல்லையே அப்படின்ற மாதிரி ரிசல்ட் ஓரியன்டாக செயல்படக்கூடிய நபர்களாக இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இருக்காங்க. ஸோ ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கவே செய்யாதீங்க. சரி, இப்போ சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு உண்டான வாழ்வியல் பரிகாரங்களுக்குள்ள போயிடலாம். வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மாற்றுத்திறனாளியாக கூட அவங்க இருக்கலாம். அவங்களுக்கு என்ன இயலாமை வேணாலும் இருக்கலாம். அந்த இயலாமையிலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணுங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் பணம் கொடுத்து உதவுறது தான் பரிகாரம் அப்படின்றது கிடையாது. பணம் கொடுத்து உதவி செஞ்சாதான் அது உதவின்றது கிடையாது. அவங்களோட லைஃப்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு இயலாமை அப்படின்றது இருக்கும். இயலாமை அப்படின்றது மனுஷனுக்கு வந்து இந்த அங்கங்கள், உடல் அங்கங்கள் ஈனமாகிறது தான் இயலாமை. அவங்க வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்றது கிடையாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு இன்எபிலிட்டி இருக்கு, ஒரு டிசபிலிட்டி இருக்கு, சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயத்துல, இப்போ எனக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துல இயலாமை அப்படின்றது இருக்கும். அந்த இயலாமையிலிருந்து நீங்க என்னை வெளியே கொண்டு வரீங்க, நான் அந்த அட்லீஸ்ட் அந்த ப்ராசஸ்ல நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னா கூட நிச்சயமாக அது உங்களோட சனி கர்மாக்கு நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். ஸோ அதனால மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் உங்களை சுற்றி உள்ள நபர்கள் ஏதாவது ஒரு ஒரு இயலாமையில இருக்காங்க அப்படின்னா அந்த இயலாமையிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த முயற்சியை, அந்த முயற்சியில நீங்க ஒரு எஃபர்ட் போடுங்க. நீங்க ஒரு பங்கா இருங்க போதும், நீங்க ஒரு பார்ட்டா இருங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்வியல் பரிகாரம்.
அண்ட் இன் ஜென்ரல் சனி அப்படின்னா மூத்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள், ஜென்ரலாக இந்த ஏஜ்டு பீப்புள் அவங்களெல்லாம் வந்து நம்ம சனியினுடைய காரகத்துவத்துக்கு கீழே கொண்டு வருவோம். ஸோ இந்த ஏஜ்டு பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அவங்களுக்குன்னு ஏதாவது இயலாமை இருக்கும் பட்சத்தில் அவங்களோட இயலாமையிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். அவங்களுக்கு பக்கபலமாக அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் அதுவும் உங்களோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். அண்டு சனி அப்படின்னா உடல் உழைப்புக்கு காரகமான ஒரு காரகத்துவம், ஒரு ஒரு கர்மா அப்படின்னே சொல்லலாம். உங்களோட ஃப்ரீ டைமில் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களோட உடல் உழைப்பை போடுங்க. நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் அந்த வாழ்வியல் பரிகாரங்களை பண்ணுறீங்களோ இல்லையோ, பட் ஆனால் எதை செய்யக்கூடாதுன்னு சில விஷயம் சொன்னேன், அதை நீங்கள் செய்யாமல் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். இந்த ஒரு பார்ட்டை மட்டும், வாழ்வியல் பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு இந்த சைடு நீங்கள் சனியினுடைய கர்மாவில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவும் நீங்கள் கேரி பண்ணிகிட்டு இருந்தீங்க உங்கள் ஷோல்டரில் அப்படின்னா பரிகாரம் பண்ணியும் எந்த பயனும் கிடையாது. ஸோ இதுதான் இந்த பதிவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.